வணக்கம் நண்பர்களே, என்னுடைய பெயர் பார்கவி. எனக்கு தற்போது இருபத்தைந்து வயது ஆகிறது. நான் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அருகே உள்ள ராசிபாளையத்தில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் சிவகுமார். அவருக்கு நாற்பத்தி மூணு வயது ஆகிறது. எனக்கும் என் கணவனுக்கும் கிட்டத்தட்ட பதினெட்டு வயதுகள் வித்தியாசம். தற்போது எனக்கு ஐந்து வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. என் கணவர் இராணுவத்தில் பணியாற்றி வந்தார். இராணுவத்தில் கஷ்டப்பட்டு சம்பாதித்து சொந்தமாக ஊரிலேயே இரண்டு மாடி கொண்ட வீடையும் கட்டிவிட்டார். அது போக நிறைய விவசாய நிலங்களையும் வாங்கி வைத்திருந்தார். நாங்களும் கொஞ்சம் வசதியாக தான் வாழ்ந்து வந்தோம். அவ்வளோ பெரிய வீட்டில் நான் மட்டும் தனியாக வசித்து வந்ததால் மேல் தளத்தை வாடகைக்கு விடலாம், அப்போதுதான் மேலே ஒரு குடும்பம் வருவார்கள், எனக்கும் பாதுகாப்பாக இருக்கும் என என் கணவர் கருதினார். அதனால் நாங்கள் மேல் வீடு வாடகைக்கு விடப்படும் என போர்டு வைத்திருந்தோம். அந்த போர்டை பார்த்து லாரிகளை வைத்து டிரான்ஸ்போர்ட் தொழில் செய்யும் செல்வராஜ் என்பவர் என்னுடைய வீட்டிற்கு அவர் மனைவியுடன் குடி வந்தார். என்னுடைய வீட்டிற்கு மாடியில் குடி வந்ததால் நானும் அவரும் அடிக்கடி சகஜமாக பேசி பழகியும் வந்தோம். என்னுடைய வீட்டிற்கு வந்த பிறகு செல்வராஜுடைய மனைவி கர்ப்பமாகி பிரசவத்திற்காக அவருடைய வீட்டிற்கு சென்று விட்டார். இதனால் என்னுடைய வீட்டில் நானும் அவருடைய வீட்டில் செல்வராஜ் மட்டும் தனியாக வசித்து வந்தோம். நானும் கணவனை பிரிந்த ஏக்கத்திலும் அவரும் பிரசவத்திற்காக மனைவி அவருடைய தாயார் வீட்டிற்கு சென்று விட்டதால் மனைவியை பிரிந்த ஏக்கத்திலும் இருந்தார். எங்களுக்குள் ஏற்பட்ட இந்த பழக்கமானது இதனாலேயே நெருக்கம் ஏற்படுத்தியது. ஒரு கட்டத்தில் இந்த நெருக்கம் தகாத உறவாக மாறி நாங்கள் இருவருமே உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். ஒரே வீட்டில் கீழேயும் மேலேயும் நாங்கள் குடியிருப்பதால் யாருக்கும் சந்தேகமும் வரவில்லை. அதனால் நினைத்த போதெல்லாம் பகலிலும் இரவிலும் நாங்கள் உல்லாசம் அனுபவித்து வந்தோம். எங்களுடைய தகாத உறவு யாருக்கும் தெரிய வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு எங்களுக்கு இந்த வீடு உறுதுணையாக இருந்தது. சில நேரங்களில் செல்வராஜ் என்னுடைய வீட்டிற்கு வந்து உல்லாசமாக இருப்பார். சில நேரங்களில் நான் மாடிக்கு சென்று அவருடைய வீட்டில் உல்லாசமாக இருப்பேன். இப்படியே நாங்கள் நாட்கள் சந்தோஷமாக போய்கொண்டும் இருந்தது. நாங்கள் ரெண்டு பேரும் அடிக்கடி உல்லாசமாக இருந்தபோது செல்வராஜ் என்னிடம், எனக்கு ஒரு லாரி வாங்க ஐந்து லட்ச ரூபாய் பணம் தேவைப்படுகிறது, உன்னால் கொடுத்து உதவ முடியுமா என கேட்டார். நானும் இதை என் கணவரிடம் சொன்னேன். நம்முடைய வீட்டில் தான் குடியிருக்கிறார், வாடகையும் ஒழுங்காக கரெக்டாக தேதி பிறந்ததும் கொடுத்து விடுகிறார், நல்ல தொழில் செய்கிறார், அதனால் கண்டிப்பாக நமக்கு திருப்பி அந்த பணத்தை கொடுத்து விடுவார் என நான் செல்வராஜுக்கு ஆதரவாக என் கணவரிடம் பேசி அவரிடமிருந்து ஐந்து லட்ச ரூபாய் கடனாக வாங்கி நான் செல்வராஜிடமும் கொடுத்தேன். அதன் பிறகும் எங்களுடைய தகாத உறவு தொடர்ந்தது. அந்த சமயத்தில் தான் நாங்கள் எதிர்பாராத ஒரு சம்பவம் நடந்தது. இராணுவத்தில் பணியாற்றி வந்த என்னுடைய கணவர் திடீரென ஓய்வு பெற்றுவிட்டு ஊரிலே வந்து செட்டில் ஆகிவிட்டார். அதன் பிறகு நினைத்த போதெல்லாம் உல்லாசமாக இருந்த எங்களால் நாங்கள் நினைத்த போது உல்லாசமாக இருக்க முடியவில்லை. என் கணவன் உள்ளூரிலே வந்ததால் எங்களுக்கு அது இடையூறாகவும் இருந்தது.
இருந்தபோதிலும் நாங்கள் எங்களுடைய உறவை தொடர்ந்து வந்தோம். இதன் காரணமாக என்னுடைய உறவானது என் கணவனுக்கு தெரிந்துவிட்டது. அவர் என்னை கண்டித்தார். மேலும் என்னுடைய வீட்டில் மாடியில் இருக்கும் செல்வராஜையும் கூப்பிட்டு செல்வராஜையும் கூப்பிட்டு அவரையும் கண்டித்தார். ஆனால் நான் என்ன செய்வது, வயது கோளாறு. என் கணவனுக்கும் எனக்கும் பதினெட்டு வயது வயது வித்தியாசம் இருந்ததால் எனக்கு அவர் அவரால் என்னை திருப்திப்படுத்த முடியவில்லை. இதனால் நான் செல்வராஜுடன் தொடர்பை தொடர்ந்து வந்தேன். இது என் கணவனுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. ஒரு கட்டத்தில் பேசி பேசி என்னை திட்டி வந்த என் கணவர் கை ஓங்க ஆரம்பித்தார். என்னை அடித்து துன்புறுத்தவும் ஆரம்பித்தார். இதனால் நான் செல்வராஜிடம் கூறி கதறி அழுதேன். மேலும் இந்த விவகாரம் குறித்து என் தாயாரான அம்சவழியிடமும் தெரிவித்தேன். நானும் செல்வராஜிடம் தொடர்பு வைத்திருக்கிறேன். இது என் கணவனுக்கு தெரிந்துவிட்டதால் அவர் என்னை என்னை அடித்து துன்புறுத்துகிறார் என என் என் அம்மாவிடம் அழுதேன். உடனே அப்போதுதான் என் அம்மா சொன்னார், சொந்தமாக வீடும் இருக்கிறது, நிறைய விவசாய நிலமும் இருக்கிறது. உன் கணவர் இராணுவத்தில் சம்பாதித்து நிறைய சொத்துக்களையும் சேர்த்து வைத்திருக்கிறார். பின் என்ன, அவர் உயிர் உயிரோடு இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, உனக்கு போதுமான அளவுக்கு வருமானம் வரக்கூடிய வகையில் உன் கணவர் உனக்கு நல்ல சொத்துக்களை சேர்த்து தந்திருக்கிறார். பேசாமல் உன் கணவனை கொன்றுவிட்டு நீ நினைக்கக்கூடிய வாழ்க்கையை செல்வராஜுடனே சந்தோஷமாக வாழ்ந்துவிடு என என் அம்மா கூற, இதுதான் சரியான முடிவு என நானும் செல்வராஜும் சேர்ந்து என் கணவனை கொல்ல திட்டமிட்டோம். இதற்கு இதனால் நான் என் கணவனிடம் ஏற்கனவே ஐந்து லட்சம் ரூபாய் கடனாக வாங்கி செல்வராஜிடம் கொடுத்திருந்தேன். அதை வைத்து கூலிப்படையை அமைத்து கொலை செய்யலாம் என முடிவு செய்திருந்தோம். ஆனால் அதற்கு முன்பு செல்வராஜ் சொன்னான், கூலிப்படையெல்லாம் வேண்டாம், நான் என்னிடம் ஓட்டுநராக லாரி ஓட்டுநராக வேலை செய்யக்கூடிய பரமேஸ்வரனிடம் கொஞ்சம் காசை கொடுத்து லாரியை வைத்து அவருடைய வாகனத்தில் ஏற்றி அவரை கொலை செய்து விடுகிறேன் என சொன்னான். நானும் அதற்கு ஒப்புக்கொண்டேன். அதன் அடிப்படையில் என் க கள்ளக்காதலனான செல்வராஜுடைய லாரி ஓட்டுநராக இருந்த பரமேஸ்வரன் இரண்டு முறை லாரியை மோதி என் கணவனை கொல்ல முயற்சி செய்தார். ஆனால் அந்த இரண்டு முயற்சிகளும் தோல்வி அடைந்துவிட்டது. இதனால் நாம் பேசாம கூலிப்படையை வைத்தே கணவனை கொலை செய்து விடலாம் என முடிவுக்கு வந்தோம். அதனால் நாங்கள் என் கணவனிடம் வாங்கிய கடனிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாயை எடுத்து கூலிப்படையை கொடுத்தோம். சேலம் மாவட்டம் மல்லூரைச் சேர்ந்த விமல் ஆனந்த், சுரேஷ், கலைமணி, சிலம்பரசன் ஆகியோருடன் பணத்தை கொடுத்து என் கணவனை கொலை செய்ய திட்டமிட்டும் இருந்தோம். அதற்கான நாளுக்காகவும் காத்திருந்தோம். இந்த நிலையில்தான் என் கணவரான சிவகுமார் நல்லையம்பட்டியில் இருக்கக்கூடிய அவருடைய சகோதரி வீட்டிற்கு சென்றார். தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் தான் அவர் சென்றார். வழக்கமாக அவருடைய காரில் தான் செல்வார். ஆனால் இந்த முறை அவருடைய இருசக்கர வாகனத்தில் சென்றார். அந்த சமயத்தில் தான் என்னுடைய நாங்கள் அமைத்த அந்த கூலிப்படைக்கு தகவல் கொடுத்தோம். என்னுடைய கணவர் நல்லம்பட்டியில் உள்ள அவருடைய சகோதரி வீட்டிற்கு சென்றிருக்கிறார். இரவுதான் வீடு திரும்புவார். இரவு வீடு திரும்பும்போது அவரை நீங்கள் வழிமறித்து கொலை செய்து விடுங்கள் என நாங்கள் அவர்களுக்கு தகவல் தெரிவித்தோம். அதன் அடிப்படையில் குமாரபாளையம் பனங்காடு அருகே அவர்கள் த அவர்கள் என்னுடைய கணவர் திரும்பி வருவதற்காக காத்திருந்தனர். என் கணவரும் இரவு திரும்பி வரும்போது என் கணவனை வழிமறித்து நான்கு பேர் கொண்ட கும்பலானது, அந்த கூலிப்படை கும்பலானது அரிவாளால் என் கணவனை சரமாரியாக வெட்டி கொலை செய்தனர். அவர்கள் வைத்திருந்த இரும்பு ராடால் என் கணவனை தாக்கியும் கத்தியால் கழுத்து, மார்பு, வயிறு உள்ளிட்ட இருபத்தி ஓரு இடங்களில் சரமாரியாக குத்தியும் என் கணவனை கொலை செய்துவிட்டு அவருடைய இருசக்கர வாகனத்தையும் அவருடைய சடலத்தையும் சாலையோரமாக வீசிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டனர். இதையடுத்து இந்த சம்பவம் குறித்து மோகனூர் காவல் நிலைய காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். என்னிடமும் விசாரித்தனர். நான் எதுவும் தெரியாது என சொல்லி சமாளித்து விட்டேன். போலீசாரும் அதை நம்பிவிட்டார்கள். அதன் பிறகு இந்த கொலை எதற்காக நடந்தது என போலீசார் தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டிருக்கும் போதுதான் மோகனூர் காவல் நிலையத்திற்கு ஒரு மர்ம நபரிடமிருந்து தொலைபேசி வந்தது. அதில் எனக்கும் என் வீட்டில் குடியிருக்கக்கூடிய செல்வராஜுக்குமே ஏற்பட்ட தகாத உறவுக்கு இடையூறாக இருந்ததால் தான் சிவகுமாரை கொலை செய்ததாக அந்த மர்ம நபர் சொல்லிவிட்டு போனை கட் செய்துவிட்டார். அதன் பிறகுதான் போலீசாருக்கு என் மீது சந்தேகமும் ஏற்பட்டது. அதனால் என்னுடைய என்னிடமும் கிடுக்குப்பிடி விசாரணையும் செய்தார்கள். மேலும் சம்பவம் நடந்த அன்று என்னுடைய மொபைல் போனிலிருந்தும் என் வீட்டில் குடியிருந்த செல்வராஜுடைய மொபைல் போனிலிருந்தும் நாங்கள் யார் யாருக்கெல்லாம் ஃபோன் செய்தோம் என்ற விசாரணையை தொடங்கினார்கள். போலீசார் நடந்த நடத்தப்பட்ட அந்த விசாரணையில்தான் கூலிப்படையை சேர்ந்த அனைவருமே சிக்கியும் கொண்டார்கள். அதுக்கடுத்து நான் நானும் செல்வராஜும் உண்மையை ஒப்புக்கொண்டோம். எங்களுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருந்ததால் தான் கூலிப்படையை வைத்து கொலை செய்தோம் எனவும் போலீசாரிடம் வாக்குமூலமும் அளித்தோம். சம்பவத்தன்று யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என செல்வராஜ் ஈரோட்டுக்கு சென்று விட்டார். அங்கிருந்தபடியே என்னுடைய கணவனுடைய இருப்பிடத்தை தெரிந்து கொள்வதற்காக என்னிற்கு ஃபோன் செய்து கேட்டார். நானும் என் கணவனுடைய இருப்பிடத்தை ஃபோனில் சொன்னேன். இதன் மூலமாக தான் நான் செல்வராஜுக்கு ஃபோன் செய்ததும் செல்வராஜ் அந்த கூலிப்படையினருக்கு ஃபோன் பண்ணி தகவல் தெரி சொன்னதும் அனைத்துமே போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து எங்கள் அனைவருமே போலீசார் கைது செய்து சிறையிலும் அடைத்துவிட்டனர். இந்த சம்பவமானது எங்கள் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. தனது உழைப்பால் அழகான வீடும் விவசாய நிலமும் என கணிசமான அளவு சொத்துக்களை சம்பாதித்த சிவகுமார் நேர்மையான வாழ்க்கை துணையை சம்பாதிக்க முடியாமல் போய்விட்டதால் தான் இந்த மாதிரியான ஒரு கொடூர சம்பவம் அவருக்கு நடந்தது என அக்கம் பக்கத்தினர் வருத்தம் தெரிவித்தனர். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.